ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். china இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இருக்கிற பிரச்சனையை கரெக்டாக யூஸ் பண்ணி அவங்களுடைய உளவு கப்பலை இந்த இடத்துக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம் இல்லையா. ஸோ இதுக்கு மாலத்தீவு என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி எங்களுக்கு china, அவங்கள நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஸோ எப்படி இந்த இந்தியாவோட க்ளோஸாக இருந்த மாலத்தீவு எந்த அளவுக்கு மாறி போகிறாங்க, ஏன் அவங்க அந்த spy ship ஐ வந்து அனுப்புகிறாங்க, ஸோ இதில் என்ன நடக்குது, china வோட வியூகம் இந்த இடத்துல என்ன, india எப்படி இதை எதிர்கொள்கிறாங்க, இதெல்லாம் பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ india அவுட்டு, அதுக்கடுத்து மாலத்தீவை வந்து பேன் பண்ணணும், இந்த இந்த இதெல்லாம் போயிட்டுருக்குன்னு பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வந்து இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாலத்தீவு வந்து எப்படி தன்னிச்சையாக இவ்வளோ இந்தியாவுக்கு எதிராக செயல்படலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, மாலத்தீவுக்கு போகிற எல்லா ஃப்ளைட்டையும் கேன்சல் பண்ணணும், இல்லை ஃப்ளைட் டிக்கெட்லாம் அதிகமாக்கணும், டூரிஸ்ட் போகிறது இல்லை எல்லா சப்ளையும் வந்து அவங்களுக்கு நிறுத்தணும், அப்போ தான் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து திருந்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு ஹிண்ட்டாவது கொடுக்கணும். அதாவது srilanka மாதிரி பெயில் பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸில் அவங்க போவாங்க. ஏன்னா china வை நம்பினாலே அவங்க எங்கே போவாங்க, srilanka மாதிரி ஃபினான்ஷியல் கிரைசிஸில் போவாங்க. அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா மாலத்தீவுக்கு நாங்கள் இந்தியாலாம் ஹெல்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிண்ட்டு கொடுங்க, india வந்து ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வியூவர்ஸ், ஏன்னா நம்ம இந்த இடத்துல சொல்லுவாங்க இல்லையா, ஸோ india maldives பிரச்சனையை வச்சு. ஸோ இப்போ இது எப்படி ஏன் எப்படி india டேக்கிள் பண்ணணும் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இப்போ என்ன அந்த spy ship அந்த பிரச்சனை, இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த spy ship பார்த்தோன்னா china வுடைய உளவு கப்பல். அவங்க வந்து சொன்னாங்கன்னா இதை ரிசர்ச் கப்பல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அது வந்து spy ship தான் சொல்லுவோம். ஏன்னா என்னங்க என்ன நடக்குது எல்லாத்தையுமே அவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அவங்களோட இதுபடி இந்த இடத்துல வந்து என்னென்ன கனிம வளம் இருக்குது, இந்த இடத்துல எப்படி நேச்சுரல் டிசாஸ்டர், அதாவது எர்த்குவாக் இதெல்லாம் எப்போ வரும், இதெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த ஆராய்ச்சி கப்பல்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் india என்னென்னலாம் பண்ணுறாங்க, ஏன்னா நம்ம வந்து பேலிஸ்டிக் மிசைல் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பண்ண நம்ம சொல்லும்போது இவங்களுடைய china வோட உளவு கப்பல் இங்கே வந்து நிற்கும் srilanka பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இந்தியாவை கண்காணிக்கிறதும் இவங்களோட திட்டம் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ இவங்களுடைய உளவு கப்பலான Jiang Yang Hong zero three அப்படின்ற அந்த உளவு கப்பல் தான் இப்போ மாலத்தீவை நோக்கி இந்த பிப்ரவரி மாதத்தில் வருது, பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வந்துடும் அப்படின்றது. ஸோ இப்போ இதுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி உளவு கப்பல் செய்தி வந்து இதுக்கு நம்ம புதுசு இல்லை, ஏற்கனவே இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்னென்னா srilanka வோட ஹம்பந்தாட்டா ஹம்பந்தாட்டா துறைமுகத்துக்கு உளவு கப்பல் வருது அப்படின்னு சொல்லிட்டான். பட் ஆனால் வந்து பார்த்தோன்னா srilanka ஒன் இயர் வந்து இந்த மாதிரி கப்பல்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஒன் இயருக்கு அந்த சைடு அவங்களால போக முடியாது, ஏற்கனவே வந்திருக்கிறாங்க. பட் இதுக்கப்புறம் ஒன் இயருக்கு வந்து அந்த தடை இருக்கிறதுனால அவங்களால srilanka ஹம்பந்தோட்டா அந்த ஹார்பருக்கு அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ இப்போ அதுக்கு அடுத்தது எங்கே போகலாம், ஸோ இந்தியாவை எப்படி வந்து அவங்க மானிட்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுக்கு பகையாக இப்போ மாறிட்டு வர, கொஞ்சம் கொஞ்சமாக pakistan ரேஞ்சுக்கு பகையாக மாறிட்டு வர மாலத்தீவு இருக்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க கூட சப்போர்ட்டாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு china வராங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ எங்கெங்கெல்லாம் உளவு கப்பலை இவங்க நிறுத்தியிருக்கிறாங்க நம்ம பார்த்தாலே தெரியும் உங்களுடைய ஐடியா என்ன, எதை நோக்கி இவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஆஃப்ரிக்காவோட ஹார்ன் அப்படின்னு சொல்கிற அந்த djibouti அங்கே பார்த்தோன்னா சீனாவோடைய உளவு கப்பல் நிற்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா அவங்க போயிட்டு அங்கே ரிசர்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு அடுத்தது pakistan இல் பார்த்தோம்னா குவாடர் துறைமுகங்களே அங்கே உளவு கப்பல் அங்கே நிறுத்தியிருப்பாங்க. அதோட அவங்களுடைய அவங்க போர்க்கப்பலே சைனாவோடது அங்கே வந்திருக்கும். கேட்டால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் கொலாபரேட் பண்ணி ஒரு வார் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாலி, அதாவது மாலத்தீவில் சைனாவுடைய உளவு கப்பல் வருதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே srilanka வோட ஹம்பந்தோட்டாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தாலே தெரியுது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு வெஸ்ட் சைடு இருக்கிறத எல்லாத்தையும் பிளாக் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு சுச்சுவேஷன் வந்தால் அவங்களால பண்ண முடியும் அப்படின்றத மெயின்டைன் பண்ணி. ஏன்னா கப்பல் இதில் நேவல் இதில் ஒரு பெரிய லெவலில் குரோ ஆகிட்டு இருக்காங்க china அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தோம்னா இவங்க வந்து india வெஸ்ட் சைடு போகிறத பெரிய அளவில் பிளாக் பண்ணுறதுக்கு அவங்க எல்லா வேலையும் ஆயத்தமாகறாங்க அப்படின்றத பார்க்க முடியும். நாளடைவில் வந்து ஒரு சப் நீர்மூழ்கி ட்ரோன் அனுப்புறது, நீர்மூழ்கி கப்பல் போர்க்கப்பல் அனுப்புறதுனா கூட அவங்களுக்கு எந்த ஏரியா எல்லா இடம் எல்லாத்தையுமே அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும் இந்தியாவுக்கு எதிரான தாக்குதலை அப்படின்றத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ ஏற்கனவே நிலப்பகுதியில் பார்த்தோன்னா லடாக்கில் பிரச்சனை கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இங்கே மாலத்தீவை பொறுத்த அளவுக்கு அவங்க ஒவ்வொன்றா இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுலாம் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு வராங்கன்னு பார்க்குறோம். ஸோ இந்தியாவோட சோல்ஜர்ஸ்லாம் மார்ச் ஃபிஃப்டீன் கூட வெளியேறணும் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து இந்தியாவுடைய அற அதாவது அவங்களுடைய டெமோகிராஃபிக் அவங்களுடைய அங்கே இருக்கிற இதெல்லாம் வியூ பண்ணுற வெரிஃபை பண்ணுற அந்த ஒப்பந்தத்தெல்லாம் அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஒவ்வொன்றா அதாவது ஒவ்வொரு அது மாலத்தீவோட பிரைம் மினிஸ்டரும் இந்தியாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வருவாங்க மாலத்தீவோட பிரசிடென்ட்லாம். ஸோ ஆனால் இந்த டைம் வழக்கத்துக்கு மாறாக இவங்க துருக்கி போகிறாங்கன்றதை பார்க்கணும். துருக்கி போகிறத ஏன் நம்ம ஹைலைட் பண்ணுறோம் அப்படின்னா, துருக்கி பார்த்தோன்னா அதாவது ஜம் காஷ் india காஷ்மீர் பிரச்சனையை ஒவ்வொரு டைமும் யுனைடெட் நேஷனில் மற்ற அரபு கண்ட்ரிஸே சும்மா இருந்தால் கூட இதை எழுப்புறது யாருன்னு பார்த்தோன்னா துருக்கி தான். ஸோ அப்போ இந்தியாவுக்கு எதிரான வேலைகளை துருக்கி அடிக்கடி வேணும்னே பண்ணுவாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த துருக்கி இப்போ வந்து மாலத்தீவோட கை கோர்க்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ அங் அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு தெரியும் இந்தியாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிலேருந்து நிறைய உணவுப் பொருட்கள்லேருந்து நிறைய சப்ளை மாலத்தீவுக்கு வருதுன்னு தெரியும். தெரிஞ்சாலும் அவங்க டூரிஸ்ட்லேருந்து வராங்கன்னு தெரிஞ்சால் கூட இதெல்லாம் தாண்டி அவங்க வந்து china கிட்டே போயிட்டு பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்ல ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அவங்க வந்து கையெழுத்துடுறாங்க. ஸோ பெரிய கோஆப்ரேஷனோடு அங்கே போகிறாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ china எந்த அக்ரிமெண்ட் கேட்டாலும் அதுக்கு அக்ரி பண்ணுற அளவுக்கு மாலத்தீவு போகிறாங்க. ஸோ இது எதை காட்டுதுன்னா srilanka எப்படி ஃபினான்ஷியல் கிரைசிஸில் போனாங்களோ அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு மாலத்தீவும் ஒரு கட்டத்தில் போவாங்க அப்படின்றது தான். பட் ஆனால் வந்து நம்ம srilanka வுக்கு பெயில் அவுட் பண்ணோம், india நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைமில் அவங்கள வெளியே கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் மாலத்தீவுக்கு எப்படி இருக்கும் நிலைமை? ஸோ அதுதான் நம்ம சொன்னோம் இல்லையா ஸ்டார்டிங்கில், மாலத்தீவுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது அப்படின்ற ரேஞ்சுக்கெலாம் கமெண்ட்ஸில் சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ அப்போ ஆனால் இந்தியாவோட வே இந்த இடத்துல எப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற மாலத்தீவை பொறுத்தளவுக்கு எடுத்தோம் கவுத்துன்னு எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இப்போ இருக்கிற ஆட்சி தான் இந்தியாவுக்கு எதிராக இருக்குதே தவிர அங்கே இருக்கிற மக்கள் இந்தியாவுக்கு எதிராக இல்லை அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்தியாவுக்கு அங்கே இருக்கிற அக எதிர்கட்சி வந்து சோலே அவர் தான், அவர் லாஸ்ட் டைம் அவர் தான் வந்து அங்கே பிரசிடென்ட் இருந்தாலே அவர் வந்து முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சப்போர்ட் அப்படின்னு நம்ம பார்க்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எடுத்தோம் கவுத்துன்னு ஒரு ஹார்ஷ் ஆக்ஷன் ஆக்ஷன் இந்த இடத்துல எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அங்கே இருக்கிற இன்னும் நிறைய வந்து மக்களும் சரி china பக்கம் இந்தியாவை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. ஸோ இந்தியா இப்போதைக்கு வந்து ஒரு சாஃப்ட் வெயிட் அண்ட் வாட்ச் கண்டிஷன்லேயே இருந்தால் மட்டும்தான் இந்த மாலத்தீவை விட்டு பிடிச்சி அவங்கள நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு தோன்றது எப்படி நம்மளை ப்ரோவோக் பண்ணுறாங்க china நிறைய இடத்துல, அதே மாதிரி இந்தியாவும் நம்மளுடைய நேவல் பேஸை பெரிய அளவில் கொண்டு போயிட்டு சைனாவுக்கு எதிரி ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய சைத் சவுத் china சீக்கு போனாலே அங்கே வந்து பிலிப்பைன்ஸ்லேருந்து வியட்நாம்லேருந்து எல்லா கண்ட்ரியுமே அவங்களுக்கு எதிர்க்க எதிர் தான் நிற்பாங்க. இன்ஃபேக்ட் தாய்வான்லாம் வந்து பயங்கர எதிராக அந்த இடத்துல இருப்பாங்கன்றது நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரியான கண்ட்ரிஸ் கூட இந்தியா வந்து ஓப்பனாக, ஏன்னா china வந்து ஒரு திரைமறைவெல்லாம் இந்த வேலையை பண்ணுறதில்ல, ஓப்பனாக இந்தியாவுக்கு அகைன்ஸ்ட் அவங்க யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் வராங்களா நாங்கள் தடை விதிக்கிறோம், pakistan உக்கு ஃபுல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற சைனாவை இந்தியாவும் ஓப்பனாக எதிர்க்கணும். அவங்களுடைய பக்கத்தில் இருக்கிற எதிரி நாடுகள் இருக்காங்களே அந்த நாட்டுக்கு இந்தியா வந்து நம்மளுடைய போர்க்கப்பலை அங்கே அனுப்பி அவங்க கூட வந்து அங்கே ரிசர்ச் பண்ணுறது, சைனாவோட எல்லா இடத்தையும் அனலைஸ் பண்ணுறது, இந்த வேலையும் இந்தியா வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அவங்களுடைய பாஷையிலே அவங்களுக்கு பதில் கொடுத்தா தான் china இந்த மாதிரி வேலையிலேருந்து திருந்துவாங்கன்றதையும் நம்ம பார்க்க முடியும். சரிங்க, உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்ன தகவல் எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.